இனிமே ஆட்டம் பாட்டெல்லாம் தேவை இருக்காது. ஏன்னா ஆன்லைன்லயே வேட்பாளர்கள் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யற புதியதோர் வசதியை தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். இந்தியாங்கிறது உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்க தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய சமூக திருவிழா. இந்த திருவிழால ஊரே போஸ்டர் அடிச்சு கொண்டாடும், வாகன ஊர்வலங்கள் இருக்கும், அங்கங்க கூட்டம் நடக்கும், திரளா மக்கள் கூடி நிற்பாங்க. அவங்கவுங்க வீடுகள்ல இருந்து இதை வந்து மிரட்சியோட பார்க்கிற அந்த விஷயத்தை தான் நாம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். முன்னமே சொல்லியிருந்தேன் இல்லையா, தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக பார்க்கப்படுதுன்னு. அந்த ஜனநாயக திருவிழாவினுடைய முதல் தொடக்கமா கருதப்படுறது வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யற நிகழ்வு. அப்படி தாக்கல் செய்யும் போது அப்பவே மக்களுடைய எதிர்பார்ப்பையும் மக்கள் வந்து தன் மேல் நம்பிக்கை வச்சிருக்கணும், தன்னை பத்தின ஒரு பிரதிபிம்பம் வந்து வெளியே தெரியணும்னு சொல்லி நிறைய வேட்பாளர்கள் மெனக்கெட்டுட்டு தான் இருக்காங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், கபடி ஆட்டம், தாரை தப்பட்டை, பறை இசை முழங்க அப்படி ஓட்டமா ஓடுவாங்க, கூட்டம் கூட்டமா சேர்ந்து போவாங்க. அப்படி அந்த கூட்டத்தை பார்க்கிற மக்கள் ஒரு மிரட்சி அடைவாங்க. ஓ, இவருக்கு இவ்வளவு செல்வாக்கா, அப்ப இவருக்கு நம்ம வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்சியை உருவாக்குறதுக்கான அந்த தொடக்க புள்ளி தான் இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது ஊர்வலமா போய் தாக்கல் செய்யறது. அப்படியான இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம். அது என்னன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க யுகம் இப்போ டிஜிட்டல் யுகமா மாறி போச்சு. தேர்தல் பரப்புரை கூட மெல்ல மெல்ல இணையதளம் வழியா போயிருச்சு. சமூக ஊடகங்கள் வாயிலா இப்போ நிறைய பரப்புரைகள் போயிட்டு இருக்கு. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டா, ட்விட்டரு அப்படின்னு சொல்லி இப்ப நான் பேசிட்டு இருக்க இந்த காணொலியில கூட ஏதாவது ஒரு கட்சி சார்ந்த விளம்பரங்கள் உங்களுக்கு வரலாம். அப்படி மாறி போன இந்த விஷயத்துலதான் இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விஷயத்தை புகுத்திருக்காங்க. இனிமே நீங்க கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஆட்டம் பாட்டம் போட்டுக்கிட்டு வந்து உங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு மாற்றா நாங்க கொடுத்திருக்கிற இந்த இணையதளம் வாயிலாவே நீங்க உங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை ஒன்றும் புதுசு இல்லை, ஏற்கனவே இருக்கிறது தான். ஆனா எதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்னா, வேட்பாளர்களுடைய வரவு செலவு கணக்குகள் இருக்கு இல்லையா, அதை தாக்கல் செய்யறதுக்காக இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் அதுல நிறைய மெருகேற்றம் செஞ்சு வேட்பு மனுவையே இந்த இணையதளம் வாயிலா நம்ம பதிவு பண்ணிட்டு நம்மளுடைய அஃபிடாவிட்னு சொல்லப்படுற சொத்து விவரங்கள், ஆவணங்கள் இது எல்லாமே நம்ம வந்து இதுல அப்லோட் பண்ணிடலாம். இப்படி ஆன்லைன்ல வேட்புமனு தாக்கல் செய்யறதுனால பல நன்மைகள் இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. ஒண்ணு, இந்த ஆட்டம் பாட்டம் போட்டுட்டு வரும்போது நிறைய பொதுமக்களுக்கு இடையூறு நடக்குது, போக்குவரத்து இடைஞ்சல் இருக்கு, அதை தவிர்க்கலாம். இரண்டாவது, இந்த விஷயத்துக்காக அங்க காவல்துறையினர் நிறைய பேர் வந்து குவிக்கப்படணும் பாதுகாப்பு வசதிக்காக. மூன்றாவது, அந்த ஆவணத்துல ஏதாவது தவறு இருக்கா இதெல்லாம் பார்க்கணும். அப்ப அது மேனுவலா பார்க்கும்போது அது சரியா இல்லை அப்படின்னு நிராகரிப்பு செய்யப்பட்டா ஏதோ ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கு, அதனால தான் நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வைகள் இருக்கு. இது எல்லாமே இந்த ஆன்லைன் வாயிலா வந்து பண்ணும்போது தவிர்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. இதுல வேட்பாளருக்கும் நிறைய சாதகங்கள் இருக்கு. குறிப்பா நான் சொன்ன மாதிரி இந்த வேட்பு மனுவை நாம இணையதளம் வாயிலாவே பூர்த்தி செஞ்சு கொடுக்கும்போது அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கறாங்க அப்படிங்கிறத நம்ம சுலபமா புரிஞ்சுக்கிட்டு பண்ணிக்க முடியும். ரொம்ப இலகுவாகவும் இருக்கும். ஃபில் பண்றது எல்லாமே ஆன்லைன் தான். அதுவுமே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணி உள்ள போன உடனே ஓட்டர் ஐடி நம்பர் கேட்கும். ஓட்டர் ஐடி நம்பர் போட்ட உடனே அந்த அந்த ஓட்டர் ஐடி நம்பர் யாருது போட்டிருக்காங்களோ அவங்க தகவல் மொத்தமாகவே ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் பண்ணி இந்த இணையதளம் வந்து பூர்த்தி பண்ணிக்கும். கூடுதலா சொத்து விவரங்கள், ஆவண தகவல்கள் இதெல்லாமே நம்ம வந்து முன்மொழி படிவங்கள் இதெல்லாமே தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே ஆன்லைன் வாயிலா நம்ம வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இப்படி அப்லோட் பண்றதின் வாயிலா இந்த ஆவண சரிபார்ப்புல பிழை இருந்துச்சு, நிராகரிப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்ற பிரச்சனை வராது. என்னென்ன ஆவணங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்றது முன்கூட்டியே நமக்கு தெரிஞ்சிடும். இது சரி இருக்கு சரியில்லைன்றதை இணையதளம் நமக்கு சொல்லிடும். அதனால இந்த விஷயங்கள்ல இருந்து வேட்பாளர்கள் தவிர்த்துக்கலாம். அப்போ தேர்தலில் போட்டியிடுறவங்க இந்த இணையதளம் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இணையதளம் இணையதளம்னு சொல்றீங்களா, அது இணையதளம்னா என்ன, அந்த வெப்சைட் லிங்க் கொடுத்தா நாங்கள் எப்பயுமே பார்ப்போம் அப்படின்னு நீங்க உங்க ஆர்வம் எனக்கு புரியுது. இந்த இணையதளத்தோட லிங்க் கீழே கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் தரேன். லிங்க் இதுதான், suvidha.eci.gov.in. இந்த இணையதளத்துக்குள்ளதான் இவ்வளவு வசதிகளும் கொண்டு வர போறாங்க. முதல் கட்டமா நவம்பர் மாசம் நடக்க போற பீகார் தேர்தல்ல இந்த வேட்புமனு, ஆன்லைன் வேட்புமனு தாக்கல் வந்து கொண்டு வர போறாங்க. அதுல என்னென்ன சாதக பாதகங்கள்லாம் இருக்குன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் பண்ணி அடுத்து நடக்க போற தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநிலங்களுக்கு நடக்க போற இந்த அடுத்த கட்ட தேர்தலில் இந்த வசதி கொண்டு வர போறாங்க. அதை முன்கூட்டியே உங்ககிட்ட நான் கொண்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க அல்லது உங்க நண்பர்கள் ஒரு கட்சி சார்பாவோ அல்லது சுயேட்சையாவோ வேட்பாளராக களமிறங்க போறாங்க அப்படின்னா இந்த விஷயத்த முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கு மாற்றங்கள் நடக்கும்போது முன்னாடியே நீங்க அப்டேட்டடா இருந்தீங்கன்னா உங்களுக்கான அந்த வாய்ப்பும் வசதியும் நீங்க சுலபமா பயன்படுத்திக்கலாம். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த காணொலி.
இந்த தகவல் உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க வீடியோக்கு லைக் பண்ண பண்ண இந்த வீடியோவை யூடியூபே மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதனால நிறைய பேருக்கு இந்த தகவல் போய் சேரும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நேசன் நாகராசன். நன்றி.
Information, information is wealth.